இந்த 11 ஆண்டு கால இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சி ஒரு பக்கம் அதை எடுத்து காட்டுகின்ற விதமாக அற்புதமாக அதை அரங்கேற்றி இருக்கக்கூடிய அந்த எக்ஸிபிஷன், அதற்கு பிறகு நாமெல்லாம் கலந்து கொண்டு என்னெல்லாம் நம்முடைய 11 ஆண்டு கால சாதனைகளை என்னெல்லாம் நிகழ்த்தி இருக்கின்றோம் அதையெல்லாம் பற்றி பேசியிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி, இது அத்தனையுமே உண்மையாலுமே நம்ம எப்படி குஜராத்தை பொறுத்த வரைக்கும் குஜராத்திலே இருந்து அற்புதமான நபர்களை எல்லாம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி பார்த்திருக்கின்றது. நம்முடைய அமித்ஷா அவர்கள், அதே போல நம்முடைய பெருமைமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், எண்ணற்ற தலைவர்கள், அத்வானி அவர்கள் உள்ளிட்ட எண்ணற்ற தலைவர்களை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் குஜராத் மாநிலம். அதே மாதிரி தான் தமிழகத்திலே அற்புதமான பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாவட்டம் இருக்கின்றது என்று சொன்னால் நம்முடைய திருப்பூர் வடக்கு மாவட்டம். எந்த நிகழ்ச்சி கொடுத்தாலும் சரி, அதை நேர்த்தியாக, அற்புதமாக, வித்தியாசமாக தனக்கென ஒரு பாணியை அமைத்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் மிகுந்த அக்கறையோடும் ஸ்ரத்தையோடும் ஒரு நிகழ்ச்சியை எடுத்து செய்யக்கூடிய ஒரு மாவட்டம் நம்முடைய பெருமை மிகு நம்முடைய திருப்பூர் வடக்கு மாவட்டம். வடக்கு மாவட்டத்தை அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்புக்கினிய சகோதரர் KCMB Srinivasan அவர்கள் உள்ளிட்ட மேடையிலே இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு முன்னால் பேசியிருக்கக்கூடிய தலைவர்கள் அத்தனை பேரும் எல்லாருமே நம்முடைய தலைவர்களுடைய பெயரை சொல்லிவிட்டார்கள். அவர்களோடு சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து நடத்திய நம்முடைய சகோதரர் மோகன் அவர்கள் தலைமையிலே இயங்கிய அண்ணன் சிட்டிசன் ஈஸ்வரன் அண்ணன் அவர்களுக்கும் நம்முடைய கார்த்தி சகோதரர் கார்த்தி அவர்களுக்கும் உண்மையாலுமே இந்த மாதிரியெல்லாம் ஒரு நிகழ்ச்சி கொடுக்கின்ற பொழுது எந்தெந்த நபர்கள் எது மாதிரியெல்லாம் நிகழ்ச்சி எடுத்து செய்ய முடியும் அப்படிங்கிறது ஒரு உதாரணம். அதனால் அந்த குழுவுக்கு மனதார பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு பெரிய அரங்கை எடுத்து சின்ன விஷயத்தையும் கூட பார்க்க முடிகின்றது. ஒரு மேடை அமைப்பாகட்டும், பின்னாலே இருக்கக்கூடிய கட் அவுட் ஆகட்டும், பின்னாலே இருக்கக்கூடிய அரங்கத்திலே அமைத்திருக்கக்கூடிய அந்த எக்ஸிபிஷன் ஆகட்டும், அவ்வளவு நேர்த்தியாக இந்தியா முழுக்க என்ன செய்தார், தமிழகத்திற்கு என்ன செய்தார், திருப்பூருக்கு என்ன செய்தார் அப்படிங்கிறத பிரித்து அற்புதமாக ஒரு நேர்த்தியாக அழகாக வடிவமைத்திருக்கின்றார்கள். அதனால அவர்கள் அந்த குழுவுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் அந்த சரியான குழுவை தேர்ந்தெடுத்த நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லா விஷயத்தையும் பேசிவிட்டார்கள்.
அதனால அதிகமாக நேரம் எடுத்துக்கொள்ளாமல் நிறைய கடமைகள் இருக்கின்றது. 2026 நாம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கின்றோம் நமக்கு தெரியும். நம்ம 2026 அடுத்த வருடம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு. ஏதோ தேர்தல் மட்டும் கிடையாது, முதல் முறையாக தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்தில் ஆட்சி அமைய போகின்ற ஒரு ஆண்டு இருக்கின்ற சொன்னால் அது 2026. அதனால் அதை முதல்ல மனதிலே உள்வாங்கி கொண்டு நம்மளுடைய காலகட்டத்தில் யாரும் நிறைய பேர் பார்க்க முடியாத ஒரு காட்சி, இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய வரம், இந்த திராவிட பாறையை உடைத்து அந்த பாறையிலே இருந்து நீர் வரக்கூடிய அற்புதமான அந்த காட்சியை பார்க்கக்கூடிய அந்த நபர்கள் யார் என்று சொன்னால் நாம் தான். நாம் பாக்கியம் செய்திருக்கக்கூடிய நபர்கள். எத்தனையோ பேர் உழைத்தார்கள், விதையை போட்டார்கள், ரத்தம் சிந்தினார்கள். ஆனாலும் கூட நாம் ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கக்கூடிய அந்த தருணத்தை அவர்கள் பார்க்க முடியவில்லை. அதை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு மட்டும்தான் இருக்கின்றது. 2026 எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுடைய கூட்டணி அமையப்பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தோடு நம்முடைய ஆட்சி இங்கே அமையப் போகின்றது. அதனால அதை மனதிலே உள்வாங்கி கொண்டு நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் பேசணும். அது அதிகாரியாக இருந்தாலும் சரி, எந்த மக்களை சந்தித்தாலும் சரி, அடுத்தது 2026 பிஜேபி நம்முடைய அதிமுக ஆட்சி வரப்போகின்றது, உங்களுக்கெல்லாம் நல்ல திட்டங்களை எல்லாம் சொல்ல போகின்றோம் அப்படின்னு சொல்லித்தான் ஆரம்பிக்க வேண்டும். அதனால ஏனென்று சொன்னால் இதே விஷயத்தை தான், இது நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் இதே விஷயத்தை தான் ஸ்டாலின் அரசாங்கம், திமுக அரசாங்கம் எல்லா கட் அவுட், எல்லா மளிகை கடையிலையும் வீடுகளிலையும் ஒரு வாசகம் எழுதி வச்சாங்க. என்ன வாசகம்? ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாரு அப்படின்னு அந்த வாசகத்தை எழுதி அடுத்த வருஷம் அடுத்த எலெக்ஷன்ல அவங்க தான் வந்து ஜெயிக்க போறாங்கன்னு ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்கி அந்த வாசகத்தை வைக்காத இடமே கிடையாது. பார்க்கின்ற பொழுது ஏதோ இவங்க தான் ஆட்சிக்கு வர்றாங்க, இவங்க தான் ஆட்சிக்கு அப்படின்னு ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்கி அதை செய்து காண்பித்தார்கள். இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்ம அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல ஜெயிக்க போறோம்ன்ற அது ஒரு விஷயம். இந்த வாசகத்தை எழுதி கொடுத்து இப்படியெல்லாம் நீங்கள் யுக்தியை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொந்த கட்சிக்காரன் நம்பல. இன்னைக்கு யாரை நம்பினார்கள் என்று சொன்னால் பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வந்தாங்க. 1 ரூபா 2 ரூபாய் இல்லை, 450 கோடி ரூபாய் கொடுத்ததாக செய்தி இருக்கின்றது. அத்தனை ரூபா கொடுத்து இன்றைக்கு ஒரு யுக்தியை போட்டோம் அப்படின்னு சொல்லி யாரையும் நம்பாம அங்க இருக்கிற நபரை நம்பி இறங்கி இன்றைக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க. எப்படியெல்லாம் பொய் வாக்குறுதிகளை கொடுக்கலாம், உண்மையை சொல்லித்தான் இவனுக்கு வரமாட்டானுங்களாச்சே, எப்படியெல்லாம் பொய்யை சொல்லலாம், எப்படியெல்லாம் மசாலா தடவலாம் நம்முடைய பொதுமக்கள் தலையில, அப்படியெல்லாம் யோசனை பண்ணி 512 வாக்குறுதி, 512ல தலைவர் அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, நம்முடைய தலைவர் நயினார் அண்ணனாக இருந்தாலும் சரி, ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லக்கூடிய விஷயங்கள் 10% கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. முழுமையாக படித்து பார்த்தால் எல்லா விஷயத்தையும் எடுத்து பார்த்தேன். ஏதாவது ஒரு திட்டத்தினால் நிறைவேற்றினானுங்களான்னு பார்த்தோம்னா ஒன்றை கூட நிறைவேற்றலை. ஆனாலும் கூட கடைசி நேரத்தில் பணத்தை கொடுத்து இந்த 2 நாள் யுக்தியை பயன்படுத்தி கொண்டு போய் சேர்த்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். இன்னைக்கு அது மாறிவிட்டது. கொடுத்தாங்கன்னா வாங்கி வச்சுக்குவாங்க பொதுமக்கள். ஆனால் அவர்கள் யாரை நினைக்கின்றார்களோ இந்த முறை அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவார்கள் அப்படிங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக தேசியமாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் நாம இருந்தாலும் சரி, தெளிவாக இருக்கின்றோம். காசு எவ்வளோ வேணாலும் கொடுக்கட்டும், வாங்கி வச்சுக்கிட்டோம். நம்ம அதற்கு மேலே யுக்தியை பயன்படுத்தி நாம் தேர்தலை சந்திக்க போகின்றோம். நிச்சயமாக நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் சொன்னார், 3 சட்டமன்றம் இருந்தாலும் சரி, மூன்றிலேயுமே தமிழகத்தில் 234 இந்த 3 சட்டமன்றம் மிக அதிக அளவில் வெற்றி பெறக்கூடிய, அதிக எண்ணிக்கையில் பெரிய வித்தியாசத்தில் ஜெயிக்கக்கூடிய ஒரு சட்டமன்றமாக நிச்சயமாக அமையும். கடுமையாக உழைத்து கொண்டு இருக்கின்றோம். அதில் எந்த பாரபட்சமும் கிடையாது. அத்தனையுமே முழு சக்தியை பயன்படுத்தி நாம் உழைத்து கொண்டிருக்கின்றோம். அதனால் நல்ல காலம் பிறந்து விட்டது, நாளை நமதே அப்படிங்கிறத நம்முடைய மனதிலே உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். பேசுகின்ற பொழுது யாராக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் தோற்கப் போகின்றது, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய பகுதியிலே வெற்றி பெறப் போகின்றது, வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்க வேண்டும் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, அதெல்லாம் சொல்லவே வேண்டியதில்லை. வெற்றி பெறக்கூடிய கூட்டணி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதாக்கும் அதிமுகவும் அப்படின்னு சொல்லித்தான் நாம் ஆரம்பிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவ்வளவு கோபத்தில் மக்கள் இருக்கின்றார்கள். 1000 ரூபான்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, 2 கோடி பேர்த்துக்கு 1000 ரூபாய் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் பெற்ற வாக்குகள் 1 கோடிக்கு குறைவு தான். அதனால பணம் வாங்கிய நபர்கள் அத்தனை பேருமே ஓட்டு போடவில்லை. கிட்டத்தட்ட 60% ஓட்டே போடவில்லை அப்படிங்கிறது தான் இந்த நிதர்சனமான உண்மை. இன்னொரு பக்கம் இந்த முறை நாங்கள் 2 மாநிலங்களில் இந்த முறை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை நீங்கள் பார்க்க போகின்றீர்கள் அப்படின்னு சொன்ன நபர் யார் என்று சொன்னால் நம்முடைய பெருமை மிகு அமித்ஷா அவர்கள். 8ஆம் தேதி வந்தாங்க. நிகழ்ச்சியில காலையில நிகழ்ச்சியில கோர் கமிட்டி முடித்துவிட்டு பொதுக்கூட்டம் போட்டாங்க, ஊழியர் கூட்டம் போட்டோம். அந்த ஊழியர் கூட்டம் போடுகின்ற பொழுது அவர் சொன்ன வார்த்தை, அடுத்த வரக்கூடிய 2 மாநிலங்கள் ரொம்ப முக்கியமான மாநிலங்கள். அந்த 2 மாநிலங்கள் எதுவென்று சொன்னால், ஒன்று மேற்கு வங்கம், கடுமையான பாதிப்புக்குள்ளான ஒரு மாநிலம். நம்முடைய சகோதர சகோதரிகள் கிட்டத்தட்ட 750 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 3.5 வருஷத்துல எண்ணற்ற நபர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய ஒரு மாநிலம் மேற்கு வங்க மாநிலம். அடுத்தது தமிழகம் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள். அதனால பெரிய ஒரு நம்பிக்கையோடு, மிகுந்த நம்பிக்கையோடு களத்திலே நின்று அவர் போராடி கொண்டிருக்கின்றார். இன்னியும் நிறைய கட்சிகள் நம்மோடு சேர இருக்கின்றது. பேட்டிலையும் கூட அதைத்தான் சொன்னோம்.
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதை தெள்ள தெளிவாக இனி இந்த திமுக இந்த ஆட்சி இனி ஒரு முறை இந்த 2026 வீட்டுக்கு அனுப்பிவிட்டோம் என்று சொன்னால் அரசியல் சுவடுகளிலே திமுக அப்படிங்கிற வார்த்தை இருக்காது. இனிமேல் வரவே முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்போகின்றோம். நம்ம ஒரு தடவை ஆட்சிக்கு வந்து விட்டோம் என்று சொன்னால், இது நான் சொல்லல, நம்முடைய பெருமை மிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், கூட்டத்திலேயே சொல்லி இருக்கின்றார்கள். குஜராத்தினுடைய ரெக்கார்டை 7 முறை தொடர்ந்து இருக்கக்கூடிய அந்த ரெக்கார்டை முறியடிக்கக்கூடிய ஒரு மாநிலம் அது தமிழகம்தான். அது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நிச்சயமாக நடக்கும் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அதனால எல்லா திட்டங்களை பற்றியும் சொல்லிவிட்டார்கள். என்னுடைய அன்பான வேண்டுகோள், நமக்கு நம்முடைய கூட்டங்களிலெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், நம்முடைய அலைபேசியிலே எடுத்து நரேந்திர மோடி அப்படிங்கிற ஆப் இருக்குது, நமோ ஆப் என்று சொல்லக்கூடிய அந்த ஆப், அதை பதிவிறக்கம் நிச்சயமாக செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அது நம்முடைய திட்டத்தை பற்றி மட்டும் கிடையாது, இன்னைக்கு அரசாங்கத்தில் என்னெல்லாம் திட்டங்கள் இருக்கின்றது, இந்த நொடி வரைக்கும் அரசாங்கம் என்ன செய்தி வெளியிட்டு இருக்கின்றது, ஒவ்வொரு துறையிலையும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது, மேற்கொண்டு ஒவ்வொரு துறையிலும் என்னெல்லாம் நடக்க இருக்கின்றது அப்படிங்கிறத புள்ளி விவரத்தோடு சொல்லக்கூடியது நம்முடைய நரேந்திர மோடி செயலி. ஆங்கிலத்திலே நரேந்திர மோடி ஆப் என்று சொல்வார்கள், நரேந்திர மோடி செயலி. அதனால கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் தயவு செய்து நம்முடைய சகோதரர்கள் முதலே அதை முழுமையாக பதிவிறக்கம் செய்து வைத்துக்கொண்டு நீங்கள் எங்கெல்லாம் செல்லுகின்றீர்களோ, எங்கெல்லாம் கூட்டத்துக்கு செல்லுகின்றீர்களோ எல்லா இடங்களிலும் பொதுமக்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு போகிறோம், இந்த மாதிரி நல்ல காரியங்களை எல்லாம் போகின்ற பொழுது நரேந்திர மோடி ஆப்பை தயவு செய்து பதிவிறக்கம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அவர்களிடத்தில் சொல்ல வேண்டும். குறிப்பாக நம்முடைய சகோதர சகோதரிகள் அதை பதிவிறக்கம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதில் எண்ணற்ற பலன்கள் இருக்கின்றது. இப்போ சொன்னார் செந்தில்வேல் அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய மலக்குடி அக்கா அவர்கள் சொன்னார்கள். சொல்லுகின்ற பொழுது எண்ணற்ற திட்டங்களை எல்லாம் நம்முடைய அரசாங்கம் செய்திருக்கின்றது அப்படின்னு. நமக்கு அதில் எங்கிருந்து புள்ளி விவரம் எடுப்பது அப்படின்னு சொன்னோம்னா எதை பார்த்தும் நீங்கள் எடுக்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம எக்ஸிபிஷன் போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட 36 லட்சம் விவசாயிகள் பயன்பெற்று இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம சொல்ல முடியும். நாளைக்கு எத்தனை விவசாயிகள் பயன்பெற்று இருக்கின்றார்கள், எத்தனை மாணவர்களுக்கு நாம் கடன் திட்டம் நாம் வழங்கி இருக்கின்றோம். நேத்தைக்கு காலையில நம்ம அடுத்த நாள் காலையில 8 மணிக்கு ஒரு பதிவிறக்கம் செய்து அதை பார்க்கின்ற பொழுது அந்த நிமிஷம் வரைக்கும் எவ்வளவு பேர் உறுப்பினராக அதை பயன்பெற்று இருக்கின்றார்கள் முழு புள்ளி விவரம் எதிலே கிடைக்கும் என்று சொன்னால் நரேந்திர மோடி ஆப். நான் ஒரு புள்ளி விவரத்தை பற்றி பேசுகின்றேன், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு முக்கியமான தலைவர்கள் எல்லாம் புள்ளி விவரத்தை வைத்து பேசுகின்றோம் என்று சொன்னோம்னா எதிலிருந்து எடுக்கின்றோம், எந்த பத்திரிகையை பார்த்து நாங்கள் எடுப்பது கிடையாது. அத்தனை புள்ளி விவரங்களும் நரேந்திர மோடி ஆப் என்று சொல்லக்கூடிய நம்முடைய அலைபேசியிலே முழுமையாக இருக்கின்றது. அதனால நீங்கள் முழுமையாக அதை படிக்க வேண்டும். நம்ம மாற்றுக் கட்சியை பார்த்து பேசுகின்ற பொழுது நம்மை பார்த்தோன்னே ஏன் பயப்படுறாங்க, திமுக காரன் ஏன் நம்மளை பார்த்தோன்னே பின்வாசல் வழியிலே ஓடுகின்றான் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம அவனுக்கு தெரியும், அடுத்த லிஸ்ட்ல அவனை சேர்த்துவோம், நம்ம ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அவனை என்னெல்லாம் செய்ய போகின்றோம் அப்படின்னு அவனுக்கு தெரியும். ஆனாலும் கூட நேரடியாக பார்க்கின்ற பொழுது நம்மோடு விவாதம் செய்து ஜெயிக்கக்கூடிய தன்மையிலே அவர்கள் கிடையாது. இருந்தாலும் கூட முழுமையாக நாம் நம்முடைய நரேந்திர மோடி ஆப்பை, அந்த செயலியை பயன்படுத்தி முழு புள்ளி விவரங்கள், இப்போ நாம் பின்னால் போட்டிருக்கக்கூடிய எக்ஸிபிஷன் ஒரு 5% தான், இடம் பற்றாக்குறை அப்படிங்கிறதுனால நம்ம இதை செய்திருக்கின்றோம். 100% தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த செயலியை நம்ம பதிவிறக்கம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல பல்வேறு நபர்கள் அதில் நிபுணர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அதனால தினமும் ஒரு 2 செய்திகளை படிக்க வேண்டும். அது படிப்பது மட்டும் கிடையாது, நம்ம வாட்ஸ்அப் குழு வைத்திருக்கின்றோம். அந்த வாட்ஸ்அப் குழுவில் யாரோ பகிர்ந்த ஒரு செய்தியை நம்ம மற்றவர்களுக்கு அனுப்புகின்றோம். நம்ம செய்தியை உருவாக்கக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடும், நம்ம செய்தியினுடைய ஊற்றாக இருக்க வேண்டும். நான் அனுப்பிய செய்தியை நீங்கள் அனுப்பி அதை மற்றவர்களுக்கு அனுப்பக்கூடிய நபராக நீங்கள் இருக்கக்கூடாது. நேரடியாக நரேந்திர மோடி செயலியிலே இருந்து ஒரு செய்தியை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய, இப்ப நாளைக்கு நம்ம பேப்பர் படிக்கிறோம் அப்படின்னம்னா இன்னைக்கு 8 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய செய்தியை தான் நீங்க நாளைக்கு காலையில நம்ம பேப்பர்ல படிக்க முடியும். நாளைக்கு நீங்க ஒரு 9 மணிக்கோ 10 மணிக்கோ அன்றைக்கு என்ன செய்தி, முக்கியமான செய்தி, நம்முடைய அரசாங்கம் என்ன செய்திருக்கின்றது, துறை ரீதியாக என்ன செய்திருக்கின்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நான் நமோ செயலியிலே உள்ள போய் செய்தியை பதிவிறக்கம் செய்து அப்படியே எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்பில் தினம் ஒரு செய்தியை அனுப்புங்கள். புதிது புதிதாக செய்திகளை நீங்கள் அனுப்பலாம். அதிலிருந்து தகவல்களுடைய ஒட்டுமொத்தமான பெட்டகம் என்று சொல்லலாம். அத்தனை தகவல்கள் அந்த நமோ செயலியிலே இருக்கின்றது. அது நம்ம என்ன சொல்றோம்னா, பேப்பர் படிக்கிறதுக்கு நம்ம நேரம் கொடுக்கின்றோமோ தவிர இந்த நமோ செயலியை பற்றி தெரிந்து கொள்வதில்லை. அதனால இன்றைக்கு ஒரு சபதமேற்று நாம் செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் நேரத்தை கொடுத்து நீங்கள் அத்தனை பேரும் நீங்கள் வந்து அமர்ந்திருக்கின்றீர்கள். இந்த அரங்கத்துக்கு எத்தனை வாடகை, எவ்வளவு செலவு பண்ணி அற்புதமாக ஒரு அரங்கத்தை எடுத்து நேர்த்தியாக நடத்தி இருக்கின்றார்கள். அதனால இங்கே நம்ம வந்திருக்கின்றோம் என்று சொன்னோம்னா, நேரத்தை கொடுத்திருக்கின்றோம் என்று சொன்னோம்னா, அரங்கத்தை விட்டு வெளியே போகின்ற பொழுது ஏதாவது ஒரு விஷயத்தை, புதுமையான ஒரு விஷயத்தை உள்வாங்கி நாம் வெளியே செல்ல வேண்டும். அதனால நமோ செயலி நம்ம இனி அத்தனை பேரிடத்திலும் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம மட்டும் கிடையாது, தினம் ஒரு 2 நபர்களையாவது, குறைந்தபட்சம் 2 நபர்களையாவது நமோ செயலியை பதிவிறக்கம் செய்ய சொல்ல வேண்டும். அப்படி செய்ய சொல்லும் என்று சொன்னோம்னா அவர்கள் நம் பக்கம் வருவதற்கான அத்தனை வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்னைக்கு பிரிண்ட் மீடியா, அச்சு ஊடகம் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அது அப்படியே கீழ் நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இனி ஊடகம் செய்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் எதுவென்று சொன்னால் அத்தனையுமே உலகமே வாழ்க்கை எல்லாமே நம்முடைய செல்போன் தான். செல்போன் இல்லாமல் எதுவுமே நகராது. கர்ணனுடைய கவச குண்டலம் மாதிரி ஆயிடுச்சு. கர்ணனுடைய கவச குண்டலத்தை எடுத்தா என்ன ஆகுங்க? கவச குண்டலத்தை பிரிச்சோம்னா என்ன ஆகும்? உயிர் போயிடும், ரத்தம் வரும். உண்மையாலுமே ரத்தம் வரும். செல்போன் வச்சிருந்தாலும் காதுல ரத்தம் வரும், வெக்கிலினா வாயில ரத்தம் வரும். உண்மையாலுமே கர்ணனுடைய கவச குண்டலம் மாதிரி செல்போன் மாறிவிட்டது. அமெரிக்காவில் விளையாட்டா 2-3 பேர்த்துக்கிட்ட சொன்னேன், இனி பாருங்க, இந்த செல்போன்னால பாதிக்கக்கூடிய மக்களுக்கு புதிதாக ஏதாவது மருத்துவமனையை கட்டினாலும் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னால் ஒரு செய்தியை படித்தேன். புதிதாக மருத்துவத்துறையில் ஒரு படிப்பை சேர்த்திருக்கிறார்களாமா. இந்த சமூக வலைதளத்தினாலையும் செல்போன்னாலையும் பாதித்து பைத்தியமாகக்கூடிய நிலைமையில் இருக்கிறாங்கல்ல, அவர்களுக்குன்னு ஒரு படிப்பை ஆரம்பிச்சிருக்கிறாங்க அமெரிக்காவில். நான் விளையாட்டாக சொன்னேன், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். உண்மையாலுமே ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நல்லது கெட்டதுக்கெல்லாம் போகிறோம், போய் சாப்பிட்றதுக்கு உட்கார்ந்தோம்னா குழந்தைங்களை அந்த செல்போனை காமிச்சா தான் குழந்தை சோறே திங்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இன்றைக்கு ஆகிவிட்டது. எதற்கு இதை சொல்லுகின்றேன் என்று சொன்னோம்னா, இந்த செல்போன் தான் இனி அத்தனையுமே, உலகமே இந்த செல்போன் தான், இனி எதுவுமே கிடையாது. அந்த செல்போனுக்குள்ளார எந்த கட்சி அதிகமாக உள்ளே நுழைகின்றதோ தான் முக்கியமான விஷயத்தை சொல்ல வருகின்றேன். இந்த செல்போனுக்குள்ளார எந்த கட்சியினுடைய செய்தி அதிகமாக உள்ளே நுழைகின்றதோ அவர்களுக்கு தான் இனி வரக்கூடிய எதிர்காலம் இருக்கும். இனி எல்லாம் பெரிய பொதுக்கூட்டம் போட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடிய விஷயம்லாம் இனி எல்லாம் கம்மியாயிரும். எல்லாமே செல்போன் மூலியமாக பார்த்து கொள்ளுகின்றார்கள். யார் என்ன பேசுனாங்க, திமுக கொடுத்த வாக்குறுதி என்ன, அப்படியே ஸ்கிரீன் பண்ண 2019 திமுக காரன் என்ன சொன்னான், இன்னைக்கு என்ன சொன்னான், பொய் தாயா சொல்லியிருக்கிறான், அவனே தெரிஞ்சுக்கிறான். முதல்ல மாதிரி பொதுக்கூட்டம் போடுவாங்க, சொல்றதே பொய் சொல்றதுக்காகவே பொதுக்கூட்டம் போடுவாங்க. இன்னைக்கெல்லாம் பாருங்க, பஸ் ஸ்டாண்டில் உட்கார்ந்தவங்களும் செல்போன் வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. புருஷன் பொண்டாட்டி 2 பேர் சாப்பிட்றதுக்கு போறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க, ஆளால செல்போனு கூட தான் பேசிட்டு இருக்கிறாங்க. தனியா நடந்து போக சிரிச்சுக்கிட்டே போறாங்க. இன்னைக்கு எல்லாமே செல்போன் தான். அதனால இந்த செல்போனுக்குள்ளாரே பாரதிய ஜனதா கட்சியினுடைய செய்திகள் மக்களிடத்திலே எப்படி கொண்டு போய் சேர்ப்பது அப்படிங்கிற ஒரு யுக்தியையும் கூட நீ வரக்கூடிய காலகட்டத்திலே நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா காலையில எந்திரிச்சோம்னா முதல் தேடக்கூடிய ஒரு பொருள், நம்மளே மனசாட்சியோடு நீங்க எல்லாம் யோசனை பண்ணி பாருங்க, நம்ம மறந்துருப்போம். காலையில கண்ணை திறந்த உடனேயே கை தேடக்கூடிய ஒரே பொருள் என்னங்க? செல்போன் தான். செல்போனை எடுத்து எத்தனை பேர் நமக்கு லைக் போட்டிருக்கிறாங்க, நம்ம நேற்று பதிவு போட்டவொடனே எத்தனை பேர் நமக்கு வந்து எதிராக பேசியிருக்கிறாங்க, இதைத்தான் நம்ம விளையாட்டுக்கு சொல்கிறேன். இருந்தாலும் கூட இன்னைக்கு சமூக வலைதளத்தை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய நபர்களாக பாரதிய ஜனதா கட்சி மாறிக்கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஒரு பெரிய அடிதான். இந்த திமுக, கம்யூனிஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் செல்போன் இன்றைக்கும் 10 வருஷத்துக்கு முன்னால் வச்சுருக்கிற அந்த செல்போன் தான் வச்சுருக்கிறாங்க. அந்த டெக்னாலஜி அவனுக்கு யூஸ் பண்ண தெரியாமல் இருக்குது. ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவர்களுடைய கட்சி அழிவுக்கு நோக்கித்தான் போய் கொண்டிருக்கும். நம்மை பொறுத்த வரைக்கும், தொழில்நுட்பத்தை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போய் கொண்டிருக்கின்றது. கடந்த 2 தினங்களுக்கு முன்னாலே கூட 5000 இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி வந்து அவர்களை இணைக்கின்ற விழா நாங்கள் வைத்திருந்தோம். 8ஆம் தேதி உங்களுக்கு தெரியும், அமித்ஷா அவர்கள் வந்தார்கள். அதுக்கு அடுத்தது வந்து ஆதித்யா சேதுபதி அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ராமநாதபுரம் சமஸ்தானத்தினுடைய மன்னர் பரம்பரை, அந்த மன்னர் பரம்பரையை சேர்ந்த ஒரு இளைஞன், அவர் வந்து ஒரு 5000 கல்லூரி மாணவர்களோடு வந்து ஒரு பெரிய ஒரு விழா எடுத்து வந்து இணைந்தார்கள் என்று சொன்னால், இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு பெரிய மகிழ்ச்சி, இளைஞர்கள் நம்மை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல செய்தியை கூட நாம் பார்க்க முடிகின்றது. சரி, போய் நம்ம வந்து நல்லது கெட்டது எங்கே போனாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியை பற்றி ஒரு செய்தி நிச்சயமாக இருக்கும். நம்முடைய அண்ணாமலை அவர்களை பற்றி கேட்பாங்க, அத்தனை பேர் எல்லாரும் கேட்பாங்க, கேட்காத நபர்களே கிடையாது. அவர் அதனால நயினாரண்ணனை பற்றி கேட்பாங்க, அண்ணாமலை அவர்களை பற்றி கேட்பாங்க, அடுத்தது என்ன பண்ண போறீங்க, அவ்வளோ ஆர்வம். நான் சொல்றேன்னா நமக்கு தெரியும் யார் யாரையெல்லாம் என்னென்ன உயரத்துக்கு கொண்டு போய் நிறுத்த போகின்றார்கள். இந்த கட்சி வந்து ஒரு நபரை கண்டெடுக்கின்றது அப்படின்னு சொன்னோம்னா எங்கே கொண்டு போய் நிறுத்துவாங்க அப்படிங்கிறது அந்த கட்சிக்கு தெரியாதா? அதனால அத்தனை பேர்த்துக்கு கொண்டு போய் நிறுத்தி அழகு பார்க்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். அதனால செந்தில் அவர்கள் சொல்லுகின்ற போது சொன்னார், சமூக நீதி சொன்னோம்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சமூக நீதி பேசக்கூடிய ஒரு கட்சி உண்மையாலுமே இருக்கின்றது என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி எதுவுமே கிடையாது. ஒரு பழங்குடி இனத்தை சார்ந்த ஒரு பெண்மணி இன்னைக்கு மிக உயரிய பதவியிலே கொண்டு போய் நிறுத்தி அழகு பார்த்திருக்கின்றோம். பட்டியல் இனத்தை சார்ந்த நம்முடைய ராம்நாத் கோவிந்த் அவர்கள், அப்துல் கலாம் அவர்கள், இந்த ஸ்டோரியெல்லாம் நீங்க படிக்கணும். அப்துல் கலாம் அவர்களும் வாஜ்பாய் அவர்களும் எப்படி சந்தித்தார்கள், எப்படி அந்த பொக்கிஷத்தை கண்டுபிடித்து கொண்டு போய் நிறுத்தினார்களாம். வாஜ்பாய் போறாரு, ஒரு நிகழ்ச்சிக்கு போறாரு, அங்கே அப்துல் கலாம் வந்து அந்த நிகழ்ச்சியில அங்கே சயின்டிஸ்டாக அங்கே இருக்கின்றார். அவர்கிட்ட பேசி கொண்டு இருக்கின்ற பொழுது வாஜ்பாயுடைய மனதிலே தோன்றிவிட்டது. அவர் நினைச்சிட்டார், அடுத்தது வந்து அப்துல் கலாம் அவர்களை இருக்கிறதுலே உயரிய பொறுப்பிலே கொண்டு போய் நிறுத்த வேண்டும்னு மனசுல சொல்லிக்கிட்டாராமா. அதே மாதிரி இன்னைக்கு கொண்டு போய் அப்துல் கலாம் அவர்களை கண்டுபிடித்து கொண்டு போய் அழகு பார்த்த கட்சி இருக்கின்றதுன்னு சொன்னோம்னா அது பாரதிய ஜனதா கட்சி. அதனால சமூக நீதி ஒருத்தன் பேசணும், அதற்கு அருகதை இருக்குதுன்னா பாரதிய ஜனதா கட்சி தவிர எவனுக்கும் அருகதை கிடையாது.
பிளாஸ்டிக் சேருக்கு கூட பிச்சை எடுத்துட்டு இருக்கிறானுங்க எதிர்கட்சிகள். அவனுங்களெல்லாம் அந்த மாதிரி தான் வச்சிருக்கின்றார்கள். இன்னைக்கெல்லாம் ஒவ்வொரு கட்சியும் மிரட்டி கொண்டு இருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேசாம செய்தித்தாள்களே கிடையாது அத்தனையுமே. அதே போல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை வழக்குகள், எதற்கும் பயப்படாம காசு சம்பாதிக்கணும்னு நினைச்சு நம்ம யாருமே வர கிடையாது. எதுவுமே இன்கமிங் கிடையாது. நம்ம வாழ்க்கையில எல்லாமே அவுட் கோயிங் தான், அவுட் கோயிங்காக தான் போயிட்டு இருக்குது. அதனால எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, அதனாலதான் அவனுக்கு எவனாலையும் நம்மளை விலை கொடுத்து வாங்க முடியல, மிரட்டி பார்க்கறானுங்க, அதுவும் முடியல. சித்தாந்தத்திலே ஊறி கிடக்கின்றோம். அதனால 2026 நம்ம காவி கொடி பறக்கின்றது. அந்த காட்சியை பார்க்கத்தான் இவ்வளவு நாளா பாடுபட்டோம். சென்னையில டெல்லியை மறந்துருங்க, நான் எல்லா கூட்டத்திலையும் சொல்றதான், இனிமேல் டெல்லியை பத்தி நம்ம மறந்துடணும். ஏன்னா இன்னும் ஒரு 50 ஆண்டு காலம், என்னுடைய சிற்றறிவுக்கு தெரிஞ்ச சொல்றேன், இன்னும் ஒரு 50 ஆண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி சென்ட்ரல்ல இருக்கும். நமக்கு தான் 3 பேர் கிடைச்சிருக்கிறாங்கல்ல. ஒன்னு நரேந்திர மோடி, இன்னொன்னு அமித்ஷா, மூணாவது அண்ணாமலை அவர்கள் இருக்கின்றார்கள். தேசிய அளவில் இன்னும் ஒரு 50 வருஷ காலம் ஓட்டணும்னு வச்சுங்க, ராகுல் காந்தி நமக்காகவே பாடுபட்டு கொண்டு இருக்கின்றார். அதனால நம்முடைய நரேந்திர மோடி, அமித்ஷா அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள், இதெல்லாம் நமக்காகவே பல இடங்கள்ல பேசி காங்கிரஸ் கட்சியை போட்டு உடைச்சு காங்கிரஸ் கட்சியில எவனையுமே சேர விடாம நல்ல கட்சிக்கு போய் அந்த ஆளே தான் அனுப்பிச்சு விட்டுருக்கிறார். ஒரு பெரிய பாத யாத்திரை எடுத்தார், 3000 கிலோமீட்டர் நடந்தார். பாத்தீங்கல்ல ராகுல் காந்தி. ஏன் ராகுல் காந்தியை பப்பு அப்படின்னு சொல்றோம்னா இதுக்கு தான். 3000 கிலோமீட்டர் நடக்கிறார். கன்னியாகுமரியில துவங்கி காஷ்மீர்ல கொண்டு போய் நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு 3000 கிலோமீட்டர் நடந்தீங்கல்ல, இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, எனக்கு ஒன்னே ஒன்று மட்டும்தான் புரிஞ்சுது, நாடு ஒற்றுமையாக இருக்கின்றது. இதுக்கு எதுக்கு 3000 கிலோமீட்டர் நடக்கணும்? பிஜேபி காரனை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா ஒரே நாடு ஒரே திட்டமையா நாடு முழுக்க நாங்கள் ஒரே நாடுன்னு தான் சொல்றோம் எளிய வகையில். இதைய சொல்றதுக்கு 3000 கிலோமீட்டர் அந்த ஆள் நடந்திருக்கிறா அப்படின்னா இதனால தான் முட்டாள் அப்படின்னு சொல்றோம். அத்தனை நபர்கள் இருக்கின்றார்கள். திக்விஜய் சிங்கினுடைய தம்பி முந்தா நேத்து ஒரு பேட்டி, மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர் மத்திய பிரதேசில், அவர் சொல்றார், ஒருத்தன் வாழ்க்கையிலே உருப்பட வேண்டும் என்று சொன்னால், நான் சொல்ல, ஒருத்த வாழ்க்கையிலே ஒரு கட்சி காங்கிரஸ்காரன் உருப்பட வேண்டும் என்று சொன்னா அந்த கட்சியை விட்டு முதல்ல வெளியே போங்கய்யா, ராகுல் காந்தி இருக்கிற வரைக்கும் எவனுமே உருப்பட மாட்டான் அப்படிங்கிறது அந்த கட்சிக்காரன் சொல்லிட்டு அவ்வளவு கோபம். ராணுவ வீரர்களை எந்த ஒரு கட்சி கொச்சைப்படுத்துகின்றதோ அவன் வாழ்க்கையில உருப்படவே மாட்டான் அப்படின்னு சொல்லி அவர் கட்சியை விட்டு வெளியே போகின்றார், ரெசிக்னேஷனை கொடுத்துட்டு, ராஜினாமா கொடுத்துட்டு. அதனால நம்ம கட்சி மேல் நோக்கி போகக்கூடிய கட்சி. இனி எல்லாம் திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையே இருக்காது. அதான் விளையாட்டா இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன், திமுக காரனையெல்லாம் நீங்க கூப்பிட்டு இதெல்லாம் பொதுக்கூட்டத்தில் நம்ம சொல்லணும். திராவிடம்னா என்னன்னு எவனையாவது கூப்பிட்டு கேளுங்க. திராவிட மாடலுங்கிற திமுக காரனை கூப்பிட்டு திராவிடம்னா என்ன அப்படின்னு கேளுங்க. இதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு போய் அவன் போய் ஸ்டாலின் கிட்ட கேட்டாங்களாம், ரொம்ப மோசமாக நம்மளை கேவலப்படுத்துறாங்க, திராவிடம்னா என்ன, திராவிடம் எனக்கும் தெரியல தலைவரே நீங்கனாலும் சொல்லுங்க அப்படின்னு. யார் யார் கேட்டாங்கன்னு பிஜேபிக்காரங்க தான் கேட்குறாங்க, திராவிடம்னா என்னன்னு கேட்குறாங்க, எனக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல, எம்எல்ஏவுக்கும் தெரியல, எம்பிக்கும் தெரியல, நீங்கனாலும் சொல்லுங்க அப்படின்னு. இவருக்கும் தெரியாது. ஆனால் சொன்ன வார்த்தை பாருங்க, திராவிடம்னா என்ன அப்படின்னு பிஜேபிக்காரன் கேட்டான் பாரு, அதுதான் திராவிடம். கேட்டவனுக்கும் புரியாது, பதில் சொன்னவனுக்கும் புரியாது, ஒட்டுமொத்த யாருக்கும் புரியக்கூடாது. இதுதான் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியெல்லாம் குழப்பி கொண்டிருக்கின்றார்கள். அதனால நமக்கு இன்னும் கடமைகள் இருக்கின்றது. நம்ம உற்சாகமாக ஒற்றுமையாக அடுத்த ஆண்டு நாம் ஆட்சியிலே அமரப் போகின்றோம் அப்படிங்கிற ஒரு இருமாப்போடு மக்களிடத்திலே தலைவணங்கி ஒரு இருமாப்போடு உற்சாகமாக பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேர்த்துக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த குழுவுக்கு மனமார்ந்த என்னுடைய பாராட்டுக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.